லெபனான் ராணுவம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு மன்னிப்பு கேட்டுள்ளது. தெற்கு லெபனானில் நிலை கொண்டிருந்த அந்நாட்டு ராணுவத்தின் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், லெபனான் ராணுவம் மீது தாக்குதல் நடத்துவது தங்களது நோக்கமல்ல என்றும் அதற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் இது குறித்து விசாரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து லெபனான் ராணுவம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இஸ்ரேல் நடத்திய பீரங்கி தாக்குதலில் தங்கள் தரப்பில் ஒரு வீரர் உயிரிழந்திருப்பதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து லெபனானில் நிறுத்தப்பட்டுள்ள ஐநா அமைதிப்படை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இஸ்ரேலுக்கு எதிரான போரில் கலந்து கொள்ளாத லெபனான் ராணுவத்தை நோக்கி முதல் முறையாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் ஒரு வீரர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு எகிப்து மற்றும் ஜோர்டான் ராணுவம் மீதும் இதுபோன்று தாக்குதல் நடத்திவிட்டு பிறகு இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டது. லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் புதிதாக லெபனான் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. லெபனானை பொறுத்தவரை ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதம் வைத்துக் கொள்ள அந்நாட்டு சட்டம் அனுமதிக்கிறது. அதேபோல் லெபனான் ராணுவத்தை விட அதிகமான வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை ஹிஸ்புல்லா வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.